ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட திருமண வாழ்க்கை, இல்லை நீங்கள் நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, சிங்கிள்ஸ்க்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். Nine of cups வந்திருக்கு. இந்த கார்டு வந்து ஒரு ரொம்ப பாசமான ஒரு பூரணத்துவம், ஒரு ஃபுல்ஃபில்டான ஒரு எனர்ஜியை மீன் பண்ணுறது, ஆசைகள் நிறைவேறும் அப்படின்றத சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, யூனிவர்ஸ் வந்து இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்த அந்த காதல் கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. ஓகேவா? இது வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் கார்டு அப்படிங்கிறதுனால உங்களோட ஹார்ட் டிசையர் எல்லாமே, அதாவது உங்கள் பர்சன், உங்களோட பர்சன், உங்களோட காதல், உங்கள் ஹாப்பினஸ் எல்லாமே உங்களை நோக்கி வரப்போகுது. உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அது எல்லாம் உங்களை நெருங்குது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்கள் பர்சனோட எனர்ஜி இந்த கார்டு மூலயமா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பர்சன் வந்து இப்போ வந்து ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட்குள்ளே இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின நினைவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைய இருக்குது. அவங்களோட மனசு சொல்கிறது என்னென்னா, she R he, ஓகேவா, அவங்க தான் வந்து என்னை வந்து பூ பூரணமாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை எனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் ஒரு சேஃப் ஸ்பேஸ் மாதிரி தெரியுறீங்க. ஆனால் இவங்களோட எனர்ஜியில் வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்க்கு டிசர்வான ஆளாக, இதை நான் டிசர்வ் பண்ணுறேனா அப்படிங்கிற டவுட் கூட இருக்கலாம். ஓகே, அதனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை வந்து காமாக பார்க்கலாம். உங்கள் பர்சன் ரொம்ப காமாக இருப்பாங்க, எதையுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகே, நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த nine of cups சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ரொம்ப ஒரு அழகான கார்டு லவ் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு உண்மையான எமோஷ்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அப்புறம் வந்து ஒரு மியூச்சுவல் ஹாப்பினஸை மீன் பண்ணுறது. ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு பீஸ்ஃபுல், ஒரு மெச்சூர் லவ் ஃபேஸ்க்குள்ளே என்ட்ராக போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் உணர்த்துறாங்க. ஓகே, ச சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து ஒரு லாங் பெண்டிங் விஷ், அதாவது உங்களோட பர்சன் உங்ககிட்ட திரும்ப வரணும், அந்த பர்சன் என்கிட்ட வந்து தானாக ப்ரப்போஸ் பண்ணணும், எனக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகணும் அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா அது எல்லாமே நிறைவேறும். ஓகே, ஒரு லாங் பெண்டிங் விஷ் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கார்டு இது. ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து இப்போது ஒரு லவ்வை பற்றி ஒரு ஒரு நம்பிக்கையோடு இருக்கீங்கன்னா அதே நம்பிக்கையிலே இருங்க. அதாவது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு நம்பிக்கையோடு இருக்கீங்க, என்றைக்கா இருந்தாலும் என் பர்சன் என்கிட்ட திரும்பி வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கீங்க. இல்லை என்றைக்கா இருந்தாலும் அவங்க என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக கிளியர் ஆகிடும், திரும்ப எங்களுக்குள்ளே ஒரு ரீயூனியன் ரீகன்சைல் வரும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு லாங் பெண்டிங் விஷ்லாம் இருக்குது அப்படின்னா அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. ஓகேவா? கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திருமணமானவர்களுக்கு அப்படின்னு பார்த்தா nine of cups வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசத்தை உணர்த்துகிற ஒரு கார்டு. ஓகேவா? இது வந்து ஒரு எமோஷ்னல் பேலன்ஸ், ஒரு கம்ஃபர்ட், ஒரு ஹார்மோனி, இது எல்லாத்தையுமே கொண்டு வரும் அப்படிங்கிறத மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? உங்களோட ஸ்பௌஸ் கூட ஏதாவது உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இப்போ டிசால்வ் ஆகி திரும்பவும் ஒரு மியூச்சுவல் லவ் அண்ட் கேர் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து ஒரு கிராட்டிடியூட் ஃபேஸ். ஓகேவா? ஒருத்தரை ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு பீரியடில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இதுவே நீங்கள் வந்து நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த nine of cups வந்து ஒரு சூப்பர் சிக்னல். ஓகேவா? உங்கள் பர்சன் உங்களை பற்றி இன்னும் எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, எமோஷ்னலி உங்கள் கூட அட்டாச்சாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த கார்டு மூலயமா உணரலாம். ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா அதை தான் யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட இருந்த ரிலேஷன்ஷிப் தான் ஒரு இன்னர் ஹாப்பினஸை கொடுக்குது. ஓகே, அவங்க உங்கள் கூட இருந்த நாட்கள் தான் சந்தோஷம், நீங்கள் தான் அவங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். நான் எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்னோட பர்சன், அதாவது நீங்கள் தான் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து இப்போ வந்து உணர்றாங்க. ஓகேவா? அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து உங்களை வந்து திரும்பவும் உங்கள் கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இம்பேலன்ஸ்டாக இருந்திருக்கு, அதனால் உங்களுக்குள்ள நோ கான்டாக்ட், ஒரு செப்பரேஷன், இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. பட் இப்போது அவங்க எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திரும்பவும் உங்கள் கூட ரீகன்சைல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, stay open, your wish for reunion is on its way. அதுதான். ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலிமா சொல்கிறாங்க. உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு unexpected message or emotional confession ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு self love and manifestation energy. ஓகேவா? நீங்கள் வந்து இப்போது எமோஷ்னலி ஸ்டேபிளாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கான க்ளோ ஃபேஸ். ஓகேங்களா? க்ளோ அப் ஆகிற ஒரு ஃபேஸில் இருக்கீங்க இப்போ நீங்கள், அந்த பீரியட் தான் உங்களுக்கு இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களை முழுமையாக நேசிக்கணும், நீங்கள் இப்போ செல்ஃப் லவ் பண்ணணும், உங்களை you have to focus on yourself அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதனால் ஒரு பர்ஃபெக்ட் பார்ட்னர் உங்களை வந்து மேக்னெட் மாதிரி அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட வருவாங்க. ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த லவ்வுக்கு டிசர்வோ அந்த லவ் உங்ககிட்ட வருது அப்படிங்கிறது தான் இந்த கா அதுக்காக நீங்கள் ஹார்ட்டை ஓப்பனாக வச்சுக்கோங்க, மனசை திறந்து வைங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகேவா? ஸோ ஓவரால் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் மனசு கேட்ட ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. நீங்கள் உண்மையாக நம்புனீங்க அப்படின்னா உங்களோட காதல் வாழ்க்கை வந்து நீங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை ஆசைகளும் கண்டிப்பாக நிறைவேறும், உண்மையாக மாறும், உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட சிரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே திரும்பவும் உங்கள் லைஃப்பில் வரத்துக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் இதுதான். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் எல்லா வீடியோஸும் ப்ராப்பராக வரும். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.